உருவாக்கும் என்னை உருமாற்றும். Praise the Lord. வாருங்கள், தாழ்பணிந்து அவரை தொழுவோம். நம்மை உருவாக்கிய ஆண்டவர் முன் முழந்தாள் இடுவோம். திருப்பாடல் சங்கீதம் 95:6. ஆண்டவரின் திருநாமம் உருவாக்கினவர். ஒன்றுமில்லாமையிலிருந்து வானையும் பூமியையும் உங்களையும் என்னையும் உண்டாக்கிய சர்வ வல்லவரின் பெயர் உருவாக்கினவர், உருவாக்குபவர் யெகோவா ஒசேனோ. யோவான் 14:14 அவர் சொல்கிறார், என் நாமத்தில் எதை கேட்டாலும் அதை தருவேன் என்று. ஆம், அதனால் ஆண்டவருடைய பெயரை வைத்து, உருவாக்குபவர் என்ற பெயரை வைத்து நாம் கேட்போம். ஆண்டவரே, அப்பா, உடைஞ்சு போய் கிடக்கும் என்னுடைய குடும்பத்தை திரும்ப எடுத்து கட்ட மாட்டீங்களாப்பா? இழந்துவிட்ட என்னுடைய வேலையை, என் தொழிலை திரும்ப உருவாக்க மாட்டீங்களாப்பா? தொலைந்து போன என்னுடைய சுகத்தை திரும்ப உயிர்ப்பிக்க மாட்டீங்களாப்பா? வாழ்க்கையை தொலைத்துவிட்டு வந்து நிற்கும் என் மகளின் வாழ்க்கையை மீட்டு தர மாட்டீங்களாப்பா? காணாமல் போன என் அமைதியை எனக்கு திரும்ப தர மாட்டீங்களாப்பா? அப்பா அப்பா என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றீர்களா? அன்பானவர்களே, இன்று அவரது பெயரை வைத்து கூப்பிடுங்கள். அவர் நல்லவர், சர்வ வல்லவர். கூப்பிடும் மிருக ஜீவன்களுக்கும் காக்கை குஞ்சுகளுக்கும் ஆகாரம் கொடுக்கிறவர். திருப்பாடல் சங்கீதம் 147:9. நமக்கு செவி கொடுக்க மாட்டாரா என்ன? தூக்கி எறியப்பட்ட நம்மை வேண்டுமென்று சொல்லி தூக்கி எடுத்து அவர் அருகாமையில் வைப்பவர் அவர். ஆம், உலகம் நம்மை வெறுக்கலாம், வேண்டாதவன் வேண்டாதவள் என்று தள்ளிவிடலாம். ஆனால் இந்த நசுக்கிவிடத்தக்க பூச்சி போன்ற நமக்கும் தான் விலையேற பெற்ற இரத்தத்தை கொடுத்தவர் அவர். களிமண்ணை போல மற்றவர்கள் நம்மை மிதித்து கொண்டு நம்மேல் ஏறி போகலாம். ஆனால் இந்த களிமண்ணை தன் கையில் எடுத்து அருமையான பாத்திரமாக உருவாக்கக்கூடியவர் அவர். அதனால்தான் புனித பவுல், ஆண்டவரின் வல்லமை எங்களுக்கு விளங்கும்படி அவரின் மாட்சியாகிய அறிவொளி என்று செல்வத்தை மண் பாண்டங்கள் போன்ற நாங்கள் பெற்றிருக்கிறோம் என 2 கொரிந்தியர் 4:7 கூறுகிறார். ஆம் அன்பானவர்களே, மண்ணை பிசைந்து மனிதனை உருவாக்கிய தேவனுக்கு நம்மை உருவாக்கும் பொழுதும் ஒரு மகா திட்டம் இருந்திருக்கும். அத்திட்டத்திற்கு நாம் ஒத்துழைக்கும் பொழுதுதான் இது அருமையான பாத்திரமாக அவர் கைகளில் ஒளிர்வோம். மாறாக அவரின் திட்டத்திற்கு எதிர்த்து நின்றால் அவர் காட்டும் பாதையில் நடக்காமல் நம் இஷ்டத்திற்கு யோசித்து நம் இஷ்டப்படி நாமே நியமித்து கொண்ட பாதையில் நாம் நடந்தோம் என்றால், எரேமியா 18:4 அவர் தம் கையால் செய்த மண்கலம் சரியாக அமையாத போதெல்லாம் அவர் அதை தம் விருப்பப்படி வேறொரு களமாக வடித்து கொண்டிருந்தார் என்று சொல்லப்பட்ட விதமாக நம்மையும் அடித்து நொறுக்கி அவரது பாதையில் நடக்கச் செய்வார். அதனால் அவர் நம்மை நொறுக்கும் முன்பாகவே அவரது திட்டத்திற்கு வளைந்து கொடுத்தோம் என்றால் நமக்கு வழியே தெரியாது, வேதனை தெரியாது.
மோசேயையும் யாக்கோபையும் யோசேப்பையும் கடினமான பாதையில் நடத்தி உருவாக்கி பின் அவர்களை வெற்றி காண செய்த தேவன் நிச்சயம் நம்மையும் உருவாக்கி வெற்றி பெற செய்வார். ஆகவே தைரியமாக நம்மை அவர் கைகளில் ஒப்படைப்போம். நம் வாழ்க்கையை வனையும் அவர் கைகளில் விட்டு கொடுப்போம். நாம் விட்டு கொடுத்தால் அவர் நம்மை ஒருபோதும் விட்டு கொடுக்க மாட்டார். என்னை கொன்று போட்டாலும் அவரை விடமாட்டேன் என்று பிடித்து கொண்டிருந்த யோபுவை விட்டுவிடாமல் அவர் 2 மடங்காக உயர்த்தினார் அல்லவா? எந்த இடத்தில் நாம் இழப்பை சந்தித்தோமோ அந்த இடத்தில் நம்மை தலை நிமிர்ந்து நடக்கச் செய்வார். அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டு விட்டோம் என்றால் அவர் விரும்பிய வண்ணம் நம் பாத்திரம் உருவாக்கப்படும் வரையிலும் நம்மை உடைத்து உருமாற்றிக் கொண்டே இருப்பார். ஆனால் முடிவில் அருமையான அழகான பாத்திரமாக நம்மை மாற்றுவார் என்பதில் மட்டும் சந்தேகமே இல்லை. செபம் செய்வோம். உருவாக்கும் என் அன்பு தெய்வமே, வனையும் உம் கரங்களில் என் வாழ்க்கையை ஒப்படைக்கின்றேன். இழந்த அமைதியை, உம் அருகாமையை, உறவுகளை எனக்கு திருப்பி தாரும் ஆண்டவரே. எங்களுக்காக பரிந்து பேசக்கூடிய நீர் எங்களுக்கு விரைவில் அமைதியை கொடுப்பீர் என்று நம்பி நன்றி கூறுகிறோம். ஆமேன்.